குடித்த பயலும் அதான் பிடிச்சிக்கிட்டான், குணங்கெட்ட பயலும் அதான் பேசுகிறான். இது இருக்கிறது கஷ்டம். குடிகாரன்ட்டே இருக்க முடியாது, குணங்கெட்டையும் இருக்க முடியாது. சிரித்து பேசுவானை கிடச்சா அவள் சண்டை போட்டால் அவள் என்ன செவிடா இவ்வளோ தான் கேட்டுக்கிட்டு இருப்பாள். சொல்லுவான், சிரித்து பேச கேட்டானா உன்னை கூட்டி விட்டு சம்பாதிப்பேன். அப்பா இப்படி உள்ளவன்ட்ட எப்படி இருக்க முடியும்? கொன்றுவான். ஐயோ குடிகாரன்ட்டு வாழ முடியாது, குணங்கெட்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றுவான், சாகடிச்சிருவான் நம்மளை. பெண்கள் தலையெழுத்து என்ன கல்யாணம் முடியாது, பிள்ளை பெற்றாச்சு. ஒரு சொல்லுவாங்க, ஒரு அடுப்பில் வச்சுருக்க கொல்லி எரிஞ்சு தான் ஆகணுன்ட்டு. என்ன வேதனை, பெண்கள் நிலம அவ்வளவு மோசமாக இருக்குது. ஒரு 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 கல்கத்தாவில் மேற்கு வங்காளத்தில் வந்து ஒரு காலேஜில் மெடிக்கல் காலேஜு நர்ஸு உயிரை காப்பாற்ற நர்ஸை உயிரை காப்பாற்ற முடியலை. உயிரை நமக்கு உயிரை காப்பாற்றவங்க கொடுக்கக்கூடிய ஒரு நர்ஸை உயிரை காப்பாற்ற முடியாத நில பெண்களுடைய நிலம. நம்ம உயிரை காப்பாற்றி கொடுக்க ஒரு நர்ஸை, உயிரை காப்பாற்றி கொடுக்க நர்ஸை உயிரை காப்பாற்ற முடியாத நிலம. அவங்க வந்து எல்லோர் கூடயும் உட்காந்து சாப்பிட்டு போனாங்க, தனியாக போயிருக்கக்கூடாது. உலகத்தை பற்றி தெரியலை. ஒரு ரெஸ்ட் எடுக்கணும், செமினார் எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, அங்கே மட்டும் இல்லாமல் எங்கே போச்சு? போலீஸ்காரங்களை கடந்து அவங்க கூட இருந்து 12,000 சம்பளம் அவங்க தான் உள்ளே போய் குடிச்சிட்டு போயிருக்கா. அதானே காரணம். இப்போ வந்து 1ஆந்தேதி வரும். ஏ அப்பா, 1ஆந்தேதியில் கோடான கோடி புண்ணியமாக அது பாவம். கவர்மெண்ட் நம்ம புண்ணியத்தை கொடுக்கும். நமக்கு இந்த கூல்ட்ரிங்க் கடை கணக்காக வச்சுருக்காங்க. தெருவுக்கு தெரு, நாட்டுக்கு நாடு, வீட்டுக்கு வீடு கூல்ட்ரிங்க் கடை தான். அதை குடிச்சிட்டு பிறகு மினிஸ்டருக்கு தெரியணும்ல. Minister should know that those are drunk small intestines intestine spoiled. குடித்தா சிறுகுடல் பெருகுடல் அப்படி கெமிக்கல், அது கூட தெரியல மினிஸ்டர். மினிஸ்டர் எதுக்கு அப்படி தெரிஞ்சால் எதுக்கு ஆர்டர் கொடுக்கான்? அப்போ அது எவன் செத்தா நமக்கான, நம்ம அடுத்தவன் சாகட்டும், அடுத்த குடும்பம் நாசமாக போகட்டும், நமக்கு நன்மை கிடைக்கணும் தானே பார்க்கணும். ஒரு மினிஸ்டர் இருந்தால் இதெல்லாம் தெரியணும். பீடி சிகரெட்டு குடி இருக்கிறனால கெட்டதில் எது நஷ்டம், நல்லதில் எது லாபம், இதை செஞ்சால் நல்லது செய்யணும். கெட்டது பூரா அழிச்சா தானே நல்லது வரும். கெட்டதாக அழிச்சா தான் நல்லது வரும். இருக்காங்காலத்தில் அவன் 4 மணிக்கு போயிருக்கான். 4 மணிக்கு குடிச்சிட்டு போயிருக்கான். குடிக்காதனால மதி மயங்கிடும். Whenever they had drunk, they mind doesn't work, unconscious. குடித்தா மண்டையில் தாக்கும், மூளையில் தாக்கி கெமிக்கல் மயக்கம் வரும். அவன் என்ன செய்தான்னு அவனுக்கு தெரியாது. அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சிருப்பான், ஐயோ நம்மளை என்னமோ பண்ண போகிறேன், அவன் மூளை தான் மயங்கிட்டு அவன் என்ன செய்தான்னு அவனுக்கு தெரியாது. ஏதோ சந்தோஷத்தை அனுபவிக்கன்னு சொல்லி அனுபவிச்சுட்டு அப்புறம் யூடியூப்பை சொல்லுது 99% நல்ல யூடியூப்பில் பிறந்ததுலேருந்து வந்த வரைக்கும் எதுவும் இல்லாமல் செத்தவனை கூட உயிரோடு இருக்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. உலகத்தில் நன்மைகள் நிறையா இருக்குது. 99 ஆனால் ஒரே சதவீதம் இந்த ப்ளூ பிக்சர் காட்டுதுங்க, அசிங்கப்படம் ஏ படம். ஒருத்தன் ஒருத்தன்ட்ட எப்படி செய்யலாம், ஒருத்தன் 2 வட்டம், ஒருத்தன் 3 வட்டம், நிறைய பேர் நிறைய பேர் ஒருத்தன்ட்ட 2 வட்டம் 3 வட்டம் இப்படி அசிங்கப்படம் போட்டு ஒரு அதாவது கல்யாணம் முடித்த வயசில் வந்து பார்க்க பிறந்த பிள்ளையே அதை பார்க்க அளவுக்கு அந்த படத்தை பார்த்து கெட்டு போகிற அளவுக்கு இருக்குது யூடியூப்பு. அதனால தான் யூடியூப் வேலை பார்க்காதனாலே கேவலமாக நினைக்காங்க. எங்களுக்கு நானே கேள்விப்பட்டிருக்கேன் யூடியூபர்.
அதை ஏன் அப்படி பண்ணணும்? யூடியூப் 93% நன்மை செய்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுக்க, எத்தனை பேருக்கு வேலை வாட்டி கொடுக்க, ஆன்லைனில் அமெரிக்கா ஜார்ஜியாவில் இருக்குது. எங்களை போல் ஆட்களுக்கு எவ்வளோ வேலை கொடுக்கு, சோறு காட்டி எல்லாம் கொடுக்க. அதில் ஒரு சொட்டு விஷம் கிடக்கு. அந்த அசிங்கப்படுத்தி வைக்க எப்படி பொம்பளை பொம்பளைகிட்ட எப்படி அசிங்கம் பண்ணுதா, ஆம்பளை ஆம்பளைகிட்ட அப்படியெல்லாம் அது போட்டு கேவலப்படுத்தி வச்சு அந்த ஃபீலிங்கில் இருக்குது. இப்போ பீடி குடிக்க பீடியிலே இருக்கான், சிகரெட் குடிக்க சிகரெட்லேயே இருக்கான், குடிக்க குடிக்கவே இருக்கான். அதே போல் செக்ஸ் படம் செக்ஸ்லேயே இருக்கன்ட்டு ஒரு ஆட்டம் செக்ஸுக்கு அடிமைன்னா அடிமை தான், அது அடிக்ட்டு தான். பீடி சிகரெட்டு குடி அதே போல் ஆகி இந்த கெட்ட வார்த்தை பேச ஒரு ஆட்டம் பேச அடிக்ட் ஆயிரும். எல்லாம் அப்படி தான். அப்படியே குடியில் ஆயிரும். அவன் மேலே தப்பு இல்லை, அவன் குடிச்சிட்டு கெட்ட படத்தை பார்த்துட்டு போயிருக்கான். அவன் 4 பொண்டாட்டி இருக்கான், 4 வாட்டியும் அவன் தாக்குதல் பிடிக்கலை, அது போயிட்டான். அப்புறம் அவனை குடிச்சிட்டு அவன் யார்கிட்டயா போகணுன்னு இருக்கான். அவனுக்கு அவன் ஃப்ரெண்டு அவன் கூடயே போயிருக்கான், இந்த தேவடியா குடிக்க போயிருக்கான். இவனை விட்டுட்டு போயிட்டான். இவனை விட்டுட்டு இப்போ அவன் போயிட்டான். இவனை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவள் இருக்கா. அவள் தனியாக வாரையில் இருக்கா. யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு பொண்ணு ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கா. அவள் எதுக்கு தனியாக போனால்? அவள் தலையெழுத்து விதி கூட்டு போயிருக்கு. இவங்க கையால் சாவணும்னு நினச்சி சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது, அங்கே மட்டும் இல்லை. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. வீட்டுக்கு போய்ட்டு எல்லாம் ஜாலியாக இருந்து எல்லாம் திருட்டு தாயோலி அவன் எப்படிப்பட்ட போய் படுக்காளி போய் எல்லாம் செக்ஸ் படம் பார்த்துருக்கா. நல்லா ஏ படம் எல்லாம் கிடைக்கி 10 11 மணி 4 மணிக்கு அப்படி இப்படியே பார்த்துட்டு அவனுக்கு ஆளை கிடைக்கல. அவனுக்கு 2 ஃப்ரெண்டு போயிட்டான். அப்போ உள்ளே போய் அவளை என்ன செய்ய அந்த பணியாக அவரை இப்போ எப்படி அன்றைக்கி அவள் மாட்டேன்ருக்கா. கழுத்தை நெரிச்சு கொண்டு கழுத்து காது எல்லாத்துலையும் வச்சு ஏதோ செமினார்களே வேறு இடத்துலையும் வந்து சுரங்கம் ஏதாவது வச்சாலும் வச்சுருப்பாங்க, வந்திருப்பாங்க, மற்றவங்களும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சொல்லுதாங்க 16 இடத்துல காயம், 9 இடத்துல காயம், காதில் வயிற்றுல இடத்துல வந்து குச்சி அந்த வீடை வந்து சரின்னு இருக்க மாட்டேன். கழுத்தை நெரிச்சு அரைகுறை நிர்வாணமாக அவளை இது பண்ணி ஐயோ எவ்வளோ கஷ்டமாக அப்படி பண்ணியிருக்காங்க. சே கூட்டாக கூட பண்ணியிருப்பாங்க. கூட்டு இது எல்லா இடத்துலையும் அப்படி தான். ஒரு சின்ன பிள்ளை 62 பேர் கெடுக்கான், 62 வயசு கிழவன் கெடுக்கான். அப்போ 5 பேர் 6 சேர்ந்து ஒரு பெண்ணாக கெடுக்காங்க. எவ்வளவு கஷ்டம் அவ்வளோ இஷ்டம் இல்லாமல். அதெல்லாம் மனுஷனா மிருகமாக? பொம்பளை வந்து தெய்வம் கணக்காக கடவுளை என்ன ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வச்சுருக்கான், என்ன பலவர்கள் என்ன வச்சுருக்கான். சின்ன பிள்ளை பெரியவன் சொன்னால் கண்டுபிடிச்சிடான். சின்ன பிள்ளைய எப்படி வச்சுட்டு ஒரு ஸ்கூலில் ஒரு 10 ஃப்ளோரில் ஒரு சின்ன பிள்ளைய இப்போ ஒருத்தன் போய் இது பாத்ரூமில் வேலை பார்க்க போய் பண்ணிடு இப்படி பண்ண அப்படி இப்போ மெட்ராஸில் ஒரு பஸ்ஸில் போய் ஒரு பிள்ளை அவன் லவ்வர் முன்னால் கொடுத்து பிறப்புறுப்பில் போய் ஒரு குழாயை திருப்பிடுச்சு, சாக்கடையில் தூக்கி போட்டுருக்கான். கடைசியில் அவன் பொழைச்சிட்டு அவன் செத்துட்டான். இப்போ இப்படிலாம் என்ன இருக்குது? இந்த சக்தி ஸ்கூலில் பாரு, உள்ளேயே காண்டம் வச்சு தேவடியா குடிக்குது. ஒரு ஸ்கூல் வந்து புனிதமானது, ஸ்கூல் வந்து புனிதமானது. ஸ்கூலில் அப்படி இருக்கும். ஸ்கூலில் worked one of the school I don't want to name and they have The HM is no hair and no is to tell about all the ladies for sex and talk. That girl has told me, I got told to all, they didn't call me the job again. ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்தாங்க. ஒரு கதவு இருக்கும், கருப்பு கதவு. அது வந்து கருப்பு கதவு உள்ளே இருக்கிறது வெளியே பார்க்கல, வெளியே இருக்கவங்களும் உள்ளே தெரியாது. பிள்ளைகளெல்லாம் நீ அப்படி ட்ரெஸ் உடுத்தி இப்படி ட்ரெஸ் பாலியலில் பேசி கடைசியில் அது எனக்கு தெரிஞ்சு எனக்கெல்லாம் பிடிக்காது. நான் எல்லாத்துக்கும் சொன்னோம்னா இவன் பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படிலாம் பேச அப்படின்னு எல்லாம் சொன்னேன். என்னை வேலைக்கு கூப்பிடல. இப்படி இருக்குது உலகம். வந்து ஒரு கதவு கருப்பு கண்ணாடின்னு ஒன்று வச்சுக்கிட்டு உள்ளே என்ன நடக்கானா வெளியே தெரியாது. அப்படி இருக்கலாம். ஒரு செமினார் ஹாலு எல்லாம் இருக்குது, வேறு வழி ஓடி வந்திருக்கலாம். வந்து அந்த பிள்ளையும் சேர்த்து ஏன்னா எல்லாத்துலேயும் கேமரா இருக்குது, அதில் மட்டும் ஏன் கேமரா இல்லை? அந்த பிள்ளை 4 மணிக்கு வந்துருக்கு. 4 மணிக்கு வந்து தூங்க வந்திருக்கு. பாவம் தானே, உயிரை காப்பாற்றாத வந்து குடிச்சிட்டு கெட்ட பழக்கம் வந்து பாட்டை கேட்டு வந்துடுற செக்ஸி படத்தை. எதனா மூடு வந்தோடனே அந்த ஒருத்தர் இல்லை தான் சான்ஸ்னு அந்த அவன் கூட வந்தவன் போயிட்டான். அவன் தின்னு சாப்பிட்டுட்டு போயிட்டான். அவன் நல்லா ஒரு இடத்துக்கு செக்ஸுக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கிட்ட காமை கொட்டி பிடிச்சி போயிடுவேன் வச்சுட்டு இவன் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதான் கிடைக்குன்னு அவளை போய் நாசமாக்கிட்டான். எத்தனை இடத்துல காயம் கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டான். ஐயோ பாவம். அது கேட்கவே எவ்வளோ இதாக இருக்குது மனசு. அது எனக்கு அதை நினச்சி பார்த்து அதில் பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக்கில் நெஞ்சே நின்றும். கழுத்தை நெரிச்சு காதில் ரத்தம், கண்ணில் குத்த ரத்தம், பிறப்பு உறுப்பில் அதெல்லாம் ரத்தம் உள்ளே ஒம்பது. ஐயோ செத்த பிறகும் சிலவங்க இருப்பேன் அப்படிலாம் இருக்குது. எப்போ காம கொட்டி பிடிச்சி போயிடுவேன். பெண்களுக்கு எங்கே இருக்குது? பெண்ணை செத்த பிறகு வச்சு ஒருத்தங்கிடுங்க அப்படின்ட்டு பேப்பரில் என்ன இது? சே, எங்கே பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 76 சுதந்திரமாக 80 பேர் ஒரு நாளுக்கு கெடுக்காங்க. ஒரு மணி நேரத்தில் 3 பேர் கெடுக்கப்படுதாங்க. இதில் பொம்பளை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பிட்டு படித்து என்ன புண்ணியம், என்ன திறமை இருந்து என்ன புண்ணியம்? ஒரு புண்ணியமும் கிடையாது. திறமை என்ன, நம்ம தலையை எழுத்து ஒருத்தர் கடவுளை படைச்சிருக்கான், பிறந்து வளர்ந்து இவங்க ஏழை சாவணும்னு விதி இருக்குது. It's astronomy is there, those are killed and killed by their astronomy, the planet is working like this. எவன் கொலை பண்ணானோ கொலை பண்ணான், அவன் வந்து அந்த கோள்கள் வந்து வேலை பார்த்து இவன் கையால் சாவணும் விதி இருக்குமா, அப்போ தான் சாவும். அதே போல் அவள் கையால் விதி இல்லை பரவாயில்லன்னா வந்து பார்த்துருக்காங்க. மற்றவங்க வந்து வீட்டுக்கு போயிருந்திருக்க காலில் போடுற ரத்தம் தேய்ச்சிக்கல நாய் கெடுத்துட்டு எல்லாம் கழுவி கழுவி வச்சுட்டு ஷூவில் ரத்தம் இருந்திருக்கு பற்றி அப்படியே காட்டி கொடுக்கும் சொல்லுவாங்க. திருடவன் கொலை பண்ணி ஏதாவது ஒன்றை விட்டுட்டு போவான்னு சொல்லிட்டு அன்ன பல நாள் திருட ஒரு நாள் ஆகப்படுறான். பல நாள் எத்தனை பேரை கெடுத்தா ஒரு நாள் ஆகப்பட்டான்னு ஒரு நாள் கடவுளை வந்து காட்டி அவனை ஆட்டையை ஆப்பு வச்சுட்டான். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வச்சு வாயில் வச்சா ரத்தம் உடம்பு ரத்தக்கரை பாவி. இதை வந்து ஒருத்தர் செய்தானாக்கா இல்லைன்னு சொல்லுவாங்க, சொல்ல முடியாது. செமினார் ஹால் வச்சுருக்காங்க, வேறு இடத்துல வழி வச்சு தெரியாமல் வச்சு இந்த சக்தி ஸ்கூலில் எப்படி காண்டாது இது யூஸ் பண்ணுவாங்க. இது போலெல்லாம் எல்லாம் இருக்கும்ல.
ஆஸ்பத்திரியில் தான் எல்லாம் இருக்குமே. ஸ்கூல்லேயே காண்டம் வச்சுருக்காங்க, ஆஸ்பத்திரியில் காண்டம் எல்லாம் வச்சுருக்காங்க வச்சுருவாங்க. சொல்ல முடியாது. நிறைய பேர் இந்த செமினாரில் வந்து தலைமை எதுக்கு முதல்ல வர மாற்றாங்க. அப்போ முதல்வருக்கும் இருக்கும், இவனை மட்டும் நீ பிடி பிடி அப்படின்னு சொல்லி இவனை உடனே தூக்கில் போடுங்காங்க. ஆனால் உடனே தூக்கில் போட்டால் தெரியாது எவன் எவன் இருக்கான்னு. இன்னும் விசாரித்து எல்லாத்துக்கும் தண்டனை வைக்கணும். ஆனால் அவன் வந்து ஆத்மா இருக்கும், அங்கே வந்து சாகாது. சினிமா படத்தில் எப்படி இருக்கும் அதை விட மோசமாக இருக்கும். சினிமாவில் தான் அப்படி இருக்கும் பார்த்தா நேரம் அதை விட மோசமாக இருக்குது. அதனால் அவள் ஆவி தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். யார் யார் கொன்னாலும் அவள் ஆவி சும்மா விடாது, காட்டி கொடுத்துரும். காட்டி கொடுத்து இவளை எப்படி வெண்கலையாக வச்சாங்களோ அதே போல் அவனே தூக்கில் தொங்க போனான். உடனே தூக்கில் தொங்க போனால் அது வந்து வந்தால் சொல்லுதாங்க அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லிட்டு மாநிலம் மத்திய சர்க்கார் போகுது. சைடு வந்து கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சா உடனே தண்டனை கொடுக்குற சட்டத்தில் ஓட்ட தப்பிச்சிருவாங்க. இந்த law is gap is escape. யார் யார் இருக்கான்னு உடனே கொண்டு அவனை தன்னை மாறுகால் மாறு வாங்கணும், அல்லது அவனை சாவ விடக்கூடாது, காலுக்கையே வெட்டி போடணும். காலுக்கையே வெட்டி போட்டு பிச்சை எடுக்க வைக்கணும். அப்படி தான் திருந்துவான். செத்து போனால் உடனே உயிர் போயிடும். அவள் எப்படி துடி துடிச்சு செத்தாளோ அதே போல் இப்படி செய்தோம்னா காலு கை துண்டாக வெட்டி போட்டு காலு கை நகல முடியாது பிச்சை எடுக்க வைக்கணும். தெருவில் பிச்சை எடு, அது வந்து தண்டனை. கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும். அப்படி வந்து தண்டனை கொடுக்கணும். செத்து போனால் தான் அவனும் ஒரே நாளில் செத்துருவானே. சாகுற வரைக்கும் செய்த தப்பாக உணர்ந்தா இருக்காது அப்படின்னு இது திருந்தாது. அதாவது மனசாட்சி கடவுள் சாட்சிக்கு திருந்தா திருந்த உலகத்தை அம்மா அப்பா இருக்கிற வீட்டில் இருக்கல ஒரு ஃப்ரீடம் இல்லை. இப்போ பெண்கள்னு சொல்லுறது, there is no freedom for the parents to study their course and they to marry. There is no freedom to love marriage apart from the caste, religion, everything. Where is the freedom? No freedom at all. Where we are having the freedom to walk, but no security for the safety. Most are raping. So how can they get freedom? Even ladies having the skills in the daytime, they do night time, there is a question mark. பகலில் எங்கேனாலும் மேலே ராத்திரி எங்கேயும் போக முடியுதா? போக முடியாது தான் பெண்கள். என்றைக்கு ராத்திரியும் பகலையும் ஒரு சேஃப்டி எங்கேனாலும் பெண்கள் போயிட்டு வரலாமே அன்றைக்கி தான். அது பெண் போலீஸே எத்தனை இருக்காங்க. ரொம்ப கஷ்டம். பெண் சின்ன பிள்ளைய பெருசுங்களுக்கு தேவையே குடியிருக்கல பொண்ணு தானே. தமிழ்நாடு, சென்னை, மும்பை, கல்கத்தாவில் எத்தனை தேவடியா குடி இருக்காங்க. தேவடியா குடி ஒழிச்சே தீர அதுக்கு தானே வச்சுருக்கு. வேறு கவர்மெண்ட்டு சொல்ல தேவடியா குடி யாரும் வீட்டில் நடத்துனாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுதான்னு. அதே போல் அவனுங்களும் பெர்மிஷன் கொடுத்து ரெகக்னேஷன் வச்சு பணம் வருமானம் வருது. அது தப்பு இல்லை. பிறகு எய்ட்ஸ் நோட்டுக்கு ஆஸ்பத்திரியும் கொடுத்து இது என்னதுப்பா? நல்லது செய்யுங்களே, எது கெட்டது எது கெட்டது மினிஸ்டருக்கு தெரியணும். இப்படி குடித்தா சின்ன சிறுகுடல் பெருகுடல் அவிஞ்சிரும். இப்போ நியூ இயர் வருது, கோடி கணக்கில் கிடைக்காது. பாவம் அந்த பாவம் யார் மினிஸ்டர் ஆர்டர் கொடுக்காங்க அவனுக்கும் பாவம் தானே வரும்.
அதே போல் இப்போ யூடியூப் காட்ஃபாதர் நீங்களும் இந்த பிக்சரை நிப்பாட்டுங்க, அல்லது உங்களுக்கும் பாவம் பிடிக்கும். இதில் உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு, இதில் ஒரு பங்கு கிடையாது. யூடியூப்பில் இப்போ நான்லாம் 4 மொழி டீச் பண்ணது நல்ல சேனல் அப்படி இருக்க தான் செய்யுது. கெட்ட சேனல் எதுக்கு அக்செப்ட் பண்ணுங்க? அது என்ன வருமானம் அடுத்தவங்களுக்கு கெடுக்க? உங்களுக்கும் தெரியணும். அதான் டீச்சர் பலாத்காரம் தான் டீச்சர் பிள்ளைகளை வைக்க. இது கோயில், ஸ்கூல் வந்து கோயில் தெய்வம், அதிலே உள்ள இருக்க அசிங்க கலிகாலம். கலிகாலம் படிச்சுட்டு வேலை இல்லை, ஒருத்தன் கலிகாலம் வந்து படிச்சுட்டு வேலை இல்லை, படிக்காததான் சம்பாதிக்கும், கெட்ட வழியில் போய் சம்பாதி, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கலி உலகத்துக்கு அழிவு. இந்த உலகத்தை அழிக்காதனால கடவுள் வந்து உலகத்தை அழிக்காதான் காரணம். மனசு அவனாக மனசாட்சியை திருந்தாலும் எல்லோரும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, நல்லது தான். 4 மணி நேரம் லேட்டாக தான் அதை கண்டுபிடிச்சிருக்கா ஐயா. வந்து செருப்பு கலவையிலே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வீட்டை விட்டுட்டு பிறகு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து முதல்ல வரை எதுக்கு வேறு இடத்துக்கு மாற்றினாங்க, அதுவும் கொஸ்டின் மார்க்கு தான். எதுக்கு அவன் போகணும்? சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது, அதிலே வைக்கலாம். அப்போ எல்லோரும் சேர்ந்து ஏதோ அண்டர் கிரவுண்டை வச்சு பண்ணிருப்பான். அதையும் கேள்விக்கிற அதையும் கண்டுபிடிக்கணும். இப்போ இதே இப்போ பேரே போயிட்டா ரூம் ரூமாக தனியாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது என்ன நினைக்கிறேன்ட்டு. திருட்டு தயவில் சிசிடிவி கேமரா வச்சாலும் அதையும் மூஞ்சில் கருப்பு துணியை போட்டு வந்துடுதான்னு வைப்பான். அந்த புர்கா போட்டு புனிதமான அந்த புர்காவை தப்பாக போட்டு வச்சுட்டு புர்கான்னு வச்சுருக்கான். அப்படியே ஒரு யூடியூப்பில் போட்டிருக்கான், புர்கா போட்டு வரான், கருப்பு மூஞ்சி தெரியும். பண்ணுதானே எப்படின்னா பண்ணுவான். அந்த மனசாட்சி கடவுள் சாட்சி பயந்தா இருந்தால் இருக்க முடியாது. ஆனால் பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை. ஒரு ஜாதியிலே இந்து நாடார் கிறிஸ்டினு இந்த நாடான்னு கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஜாதியில் 3 ஜாதி இருக்குது நாடார், அதிலே கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீடம் கிடையாது பிள்ளைகளுக்கு படிக்க. கல்யாணம் முடிக்கையில் ஃப்ரீடம் கிடையாது. பெற்றோர் அடக்கி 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 வந்து கொல்லுதாங்க. அப்புறம் புருஷன் கொடுமை, அப்புறம் வேலை பார்க்க இடத்துல கொடுமை, போகிற இடத்துல கொடுமை, வேறு இடத்துல கொடுமை. கொஞ்சம் ராத்திரி வந்தால் கெடுத்துட்டு போயிடுறான். ஸ்கூலில் சைக்கிளில் போகிற பிள்ளைய தூக்கிட்டு போய் பலியிட்டுட்டான். அது போலீஸ் கண்டுபிடிக்கையில் மிலிட்ரிக்காரங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி என்ன பிறகு செத்த பிறகு எங்கேயோ கொண்டு எங்கள் ஊரில் நடந்தது. இப்படி இருக்க பெண்களுக்கு எங்கே வந்து ஃப்ரீடம் இருக்குது? ஒரு அம்மா அப்பா ஃப்ரீடாக பேச மாட்டேங்குது, ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்குது. எல்லாம் மோசமான இதில் போகுது. கடவுளை மனசாட்சி பிலாசபி பாருங்க. கடவுள் என்னைக்கு கடவுளை ரொம்ப கும்பிடுமா அன்னைக்கு திருந்த முடியாது. கடவுளுக்கு திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, எதையுமே ஒழிக்க முடியாது. பலாத்காரம் பண்ணதையும் ஒழிக்க முடியாதுன்னு 28 சுதந்திரம் வருது. 80 பேர் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 3 பேர் கற்பழிக்காங்க. இப்படி எப்படி இருக்க முடியும்? சின்ன பிள்ளைய போய் பெரியவங்க பிள்ளைங்க தேவையாம அப்போ தான் இந்த பிள்ளை வந்து பேசக்கூடாது. ஆனால் குடி வந்து ரொம்ப மோசம். குடிச்சிட்டு வர போய் குடிகாரன் வந்து குடிச்சிட்டு மயங்கி மயங்கிடுவான். அதுக்கு முன்னால் அவன் தெளிவாக இருப்பான். குடிக்க மயங்கி அதுபோல் கூட குணங்கட்டாட்டே வாழ முடியாது. அவனால குடிக்க முடியாது. தங்கமே, என் பொண்ணே, என் கண்ணே, என் மணியே, முத்து. குடித்த பிறகு அந்த மூளை மயங்கிடும். அதை குடிச்சிட்டு தேவையா மழையை புண்டை மழை குதி மழை ஒப்பனோடய அம்மா புண்டை உண்மையை போட்டவங்க சும்மி வம்பு வேண்டாம்னா வெண்ட போகிற அவன்ட போகிற இவன்ட போகிற உண்டா மழை கூட்டி விட்டு சம்பாதிப்பேன். சிரித்து பேசுறான்னா கூட்டி விட்டு சம்பாதிப்பேன். 3 நாள் ஏண்டால்னா வெண்ட போகிற அப்போ ஏன்டா இல்லைன்னா எவன்டா பிறகு இப்படி. அதனால தான் மூணு பொண்டாட்டி இன்னொருத்தி கேன்சர், அவன்கிட்ட இருக்க முடியலை. அப்புறம் இருக்கியா இல்லையா படு அப்படிம்பா. செக்ஸ் வந்து புனிதமானது. Share of this love and affection is with the body, then only will be happy. ஒரு செக்ஸுங்கிறது மனசை வந்து ரெண்டு பேரும் பயந்துட்டு உடலை பயந்தது புனிதமானது. அந்த லவ் சொல்லியே ஒருத்தன் பலாத்காரம் பண்ண கூப்பிட்டு போயிருக்கப்போ உலகம் எவ்வளோ மோசம். யூஸிங் the love is the பலாத்காரம். ஐயோ ரேப் பண்ணியிருக்கான் ஃப்ரெண்டை வச்சு லவ்வுன்னு சொல்லி கூப்பிட்டு போய் அப்படி இப்படி போய் என்ன நியூஸ் இப்போ அதை வச்சுக்கையில பெண்களை நான் தற்கொலையே பண்ணிடலாம் போல இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்ந்தோமே எப்படி நம்ம வாழ போகிறோம்னு சங்கடம் தான். இதெல்லாம் தெரிஞ்ச ஒவ்வொரு பெண்களுக்கு அவ்வளோ கஷ்டம். நம்ம எப்படி காத்து கடவுளை தவிர யாரும் கிடையாது. அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து இருந்தாலும் கூட கிருஷ்ணாவே கொன்னுட்டு கற்பழிச்சிட முடியும். கிருஷ்ண பகவான் come to save also Krishna kill. கிருஷ்ணனே கொன்னுட்டு கற்பழிச்சிட. மோசமான கலி உலகம். கலி முத்தி போச்சு, எதோ அழிவு வருது. படித்தவனுக்கு வேலை இல்லை, படிக்காதவனுக்கு எல்லாம் வேலை. இதெல்லாம் கலிகாலம். நல்லவனுக்கு வேலை இல்லை. முன்னெல்லாம் பேப்பரில் 99% குட் நியூஸ், ஒரு நியூஸ் தான் மோசம். இப்போ பூரா அங்கே ஆக்சிடென்ட், இங்கே ஆக்சிடென்ட், இங்கே கற்பழிப்பு, இங்கே பொய், இங்கே ஃப்ராடு, இங்கே லஞ்ச ஊழல். இதெல்லாம் பார்க்கையில என்ன தெரியுதுன்னா நான் களி முத்தி போச்சு. 1% நல்லது இருக்குது, அதையும் கெட்டதாக்கிறாங்க. உலகம் பூரா அழிவு காலத்தில் போகுது. கலி உலகம் களி முத்தி போச்சு. கல்கி அவதாரம் எடுத்து உலகம் அழிய போகுது, வேறு ஒன்றும் இல்லை. உலகம் கொஞ்ச நாளில் அழிஞ்சிடும். போக போக அது குறையாது. போக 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 களி முத்தி கூடி போச்சு. களி முத்திட்டு அதன் விளைவு தான் இது. உலகம் வந்து அழியக்கூடியது. இன்னும் 10 வருஷத்தில் களி முத்தி எல்லாம் அழிஞ்சிடும், முடிஞ்சு போச்சு அன்றைக்கி. இது மனுஷன் திருந்தணும், கடவுளுக்கு பயப்படணும். கடவுளை தான் ஃபிலாசபி, மனுஷ தத்துவம், மனுஷ குணங்கள் நல்லதே சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாஸ் மீடியாலாம் to mass medias also they have to do the good thing, have to do the நல்லதே பண்ணுங்க, கெட்டது பண்ணாதீங்க. நல்ல காரியத்தை எடுத்து கொடுங்க. எல்லாம் மாஸ் மீடியா பத்திர மீடியா அப்போ தான் நல்லாயிருக்கும். மனுஷன் தன்னால் தான் இது தன்னால் திருந்தாலும் எவனாலும் என்னென்ன நாலு சுவருக்குள்ளே இருக்கான் கடவுள் தெரியும். மனசாட்சி கடவுள் சாட்சி பண்ண அந்த ஏ பிக்சர்லாம் நிப்பாட்டுங்க தயவுசெய்து. கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நல்லதுக்காக சொல்லுது, என் நன்மைக்கு சொல்ல, உலக நன்மைக்கு. எனக்கு ரைட்டு இருக்குது, இண்டிபெண்டன்ட் சுதந்திர, பெண்களுக்கு உரிமை இருக்குது. பெண்கள் இதை காப்பாற்றுக்கான தான் முந்தா கஷ்டம் தான். ஒரு பொண்ணு பதவி இருக்குது, ஆனால் அவங்களால முடியலைன்னா இப்போ சேவே பண்ணி எல்லாம் கண்டுபிடிச்சி என்னத்துக்கு செத்தா செத்தவ செத்தவா குடும்பத்துக்குன்னு சொல்ல முடியுமா? செத்தா போனால் போனது தானே. என்ன செய்ய, உயிர் ஒரு உயிர் வந்து இப்படி துடி துடிச்சு சொன்ன பெற்று வளர்த்து உழைச்சி பெற்ற தாய் தகப்பனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆறுதல் சொல்லிக்கிறேன். பெற்று வளர்த்த டாக்டர் படித்து இது ரொம்ப கஷ்டம். உலகத்தில் வாழ்க்கையை வாழவே கஷ்டம். அவன்கிட்ட போகிற இவன்கிட்ட போகிற குட்டி வெட்டி சம்பாதிப்பேன், ஏன்டா அவன்கிட்ட போகிற தோட்டத்தில் வேலை பார்க்கன்ட்டு அவன்கிட்ட சேர்த்து பேசுறது, அக்கா தங்கச்சி பிள்ளைகிட்ட படுக்கன்னு, கல்யாணம் முடிச்சு வச்சு லவ் பண்ணுறவங்களை கல்யாணம் முடிச்சு அவன் புருஷன்ட்ட படுக்க, இப்படிலாம் மோசமான ஒரு கேரக்டர் உள்ளது இருக்குன்னு திருந்தே செய்யாது. உலகத்தில் குணங்கெட்ட போய் உலகம் பூரா பாதி குணங்கெட்டவன் குடிகாரனுக்கு வாழறதுக்கு ரொம்ப கஷ்டம். அவனே வாழணுன்னா அது முடியாது, ரொம்ப கஷ்டம்.